தனிமனித தற்சார்பு வாழ்வியல் முறையே சூழலியல் பாதுகாப்பின் அடிப்படை வித்து. வணக்கம் மக்கள்.
kaalkaani சூழலியல் அறக்கட்டளையால் வெளியிடப்பட்ட kaalkaani தற்சார்பு சூழலியல் வேளாண்மை என்ற புத்தகம் இயற்கை வழி வேளாண்மையோட அடிப்படை தகவல்களை உள்ளடக்கியது. இந்த புத்தகத்தை பெறுறதுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் எண்ணுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. வாங்க காணொலிக்குள்ளே போகலாம்.
நம்ம இன்னைக்கு வேலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய என்ன பகுதி இது?
பாகாயம், துத்திப்பட்டு.
பாகாயம், துத்திப்பட்டு கிராமம். ஸோ அந்த பகுதியில் நம்ம மதுமோகன் நண்பரை சந்திக்க வந்தோம். இவர் கால்காணியில் இயற்கை உழவர் குழுவில் இருக்கார். தொடர்ந்து நம்மளை ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தார். இவர் நம்ம சேலம் மாவட்டத்தில் கால்காணி நில வடிவமைப்பு பயிற்சி வகுப்பு நம்ம தொடர்ந்து கொடுத்துட்டு இருந்தோம் இல்லைங்களா? அந்த பயிற்சி வகுப்பில் ஒரு வகுப்பில் கலந்துட்டு இருந்திருக்காரு. கலந்துக்கிட்டு முழுமையாக அந்த பயிற்சியோட நோக்கம் என்ன, எதுக்காக நம்ம கால்காணி அமைக்கிறோம், அதை உணர்வுபூர்வமாக புரிஞ்சுக்கிட்டு இங்கே அவரோட தோட்டத்தில் வந்து, அதாவது நஞ்சை நிலம், இது புஞ்சை கூட இல்லை, நஞ்சை நிலம், நீர் தேங்கக்கூடிய சூழல் உள்ள நிலம். இந்த நிலத்துல வந்து மேட்டுப்பாத்தி அமைப்பை ரொம்ப அழகாக கட்டமைச்சு 25 சென்ட் நிலத்துக்குள்ளேயே நம்ம அங்கே கால்காணி அமைச்ச விதத்தை அப்படியே உள்வாங்கிக்கிட்டு இங்கே ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு. எங்களுக்கே இது வந்து ஒரு வியப்பாக தான் இருக்குது. ஏன்னா எங்களுக்கு இது இவர் அமைச்சது எங்களுக்கு தகவலே தெரியாது. ஸோ இந்த விவசாயிகள் உழவர்களை சந்திக்கணும்னு திட்டமிட்டு நம்ம முதல் முதல்ல இன்றைக்கி தான் பயணம் மேற்கொண்டோம். இந்த பயணத்தில் வேலூரில் இவரை முதல்ல சந்திக்கலான்ட்டு அந்த சந்திப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இவரோட அமைச்சிருந்த அந்த கால்காணியை பார்த்ததும் எங்களுக்கு அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி. ஏன்னா இது பரவலாக எல்லோரும் இந்த மாதிரி உணர்வுபூர்வமாக அதை புரிஞ்சு தான் உணவு தேவையை பூர்த்தி பண்ணுறதுக்கு எல்லாரும் முன் வரணும். உணவுன்றது நம்மளோட அடிப்படை உரிமையும் பொறுப்பும் கூட. அந்த பொறுப்பு இருந்தால்தான் நல்ல உணவு, நமக்கான உணவு நம்ம தான் உற்பத்தி பண்ணணுன்ற பொறுப்பு நம்ம எல்லாருக்கும் இருக்கணும். விதைகளும் மரபு சார்ந்த விதைகள் இருக்கணும். இதெல்லாம் வந்து ரொம்ப எளிமையாக ஒரு 25 சென்ட் நிலத்துல இவர் தான் தேவையை பூர்த்தி பண்ணுறதுக்கு முன் வந்துட்டாரு. அவ்வளோ அழகாக அமைச்சிருக்காரு. நாங்கள் இல்லாமல், எங்ககிட்ட எந்த ஒரு ஆலோசனையும் இல்லாமலே ரொம்ப அழகாக பண்ணியிருக்கிறது எங்களுக்கு உண்மையிலேயே கால்காணிக்கு ஒரு பெரிய வெற்றின்னு சொல்லலாம். இது பரவலாகணும். இந்த மாதிரி எளிய மக்களும் இதை மாதிரி இயல்பாக அவங்களே அமைக்கிறதுக்கு முன் வரணும். அப்போ தான் இது வந்து வீரியமாக மற்ற நண்பர்களுக்கும் இது எளிமையாக போய் சேரும். தற்சார்பு வாழ்வியலுக்குள்ளே வரக்கூடிய மக்களுக்கு இது ஒரு பெரும் விழிப்புணர்வாகவும் இருக்கும்.
இதுதான் உங்களோட
கால்காணி. ஓ சூப்பர். எங்களுக்கு சின்ன இடம் தான், பரவாயில்ல.
கால்காணியோட இது சின்னது.
அந்த அது எங்களுக்கே நல்லா பார்த்ததும் பரவாயில்ல, சூப்பராக பண்ணியிருக்காரு. சரி, நல்லா அமைச்சிருக்கீங்க.
எனக்கு ஹெல்ப்புக்கு வந்து பின்னாடி ஊர்ல இருந்து ஒரு 3 காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க.
சரி சரி.
அவங்க வந்து கூட வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ நாங்கள் 4 பேர் தான்.
ஆஹா,
இதுக்குன்னு ஆள் இல்லை, பார்த்தீங்கனாலே தெரியும் பராமரிப்புன்னு பெருசாக இல்லை.
பரவாயில்ல.
பட்
அது போக போக தான் ஒன்றா மாற்ற மாற்ற சரியாகும்.
இதை வந்து நான் நெல்லுக்காக வச்சிருந்தது.
ம்
உங்களை வந்து பார்த்து உங்ககிட்ட இது பண்ண அப்புறம் நான் ஏன் இதை இப்படி மாற்றக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் இதை மாற்றிட்டேன்.
ம் ம்.
ஏன்னா மழை பெய்யறப்ப தண்ணியெல்லாம் வந்து தேங்குது.
சரி சரி.
மழை காலம் இல்லாத நேரத்தில் தண்ணி இருக்கவே இருக்காது.
ம்.
வெறும் ஒரு பக்கம் மட்டும்தான் இருக்கும். அதை நான் வந்து தண்ணி எடுத்துக்கிறேன், பாய்ச்சி வச்சுக்கிறேன்.
ஒரு பக்கம் பாய்ச்சி, ஓகே, பாய்ச்சி வச்சுக்கிறீங்க.
ஸோ அதில் ஃபுல்லாக மீன் விட்டுட்டேன்.
மீன் விட்டுருக்கீங்க. ம்.
பாருங்க, நம்ம பயிற்சிக்கு வந்துட்டு அவரே பார்வையிட்டு சூப்பராக அழகாக kaalkaani அமைச்சிருக்காரு. நல்லா இருக்கு. இதே தான் சின்ன சிறிய அளவாக இடம் சிறியதாக இருக்கும்போது அதுக்கேற்ற மாதிரி வடிவமைச்சிக்க வேண்டியது.
மாதிரி கோவக்காய் ஏற்றி விட்டுருக்கேன். சைடில் இப்போ தான் வளர்ச்சி வந்துட்டுருக்கு.
களைகள் மட்டும் கொஞ்சம் பார்த்து எடுத்துருங்க. அந்த செடிக்கு செடிக்கு மட்டும் எடுத்து விட்டுருங்க.
சரி சரி. ஓ
ஏன்னா அது வளர்ச்சி இன்னும் குறைஞ்சிரும்.
ம்.
ஃபுல்லாக எடுக்க முடியுமாலும் அந்த செடி அளவுக்கு சுற்றியும் எடுத்துருங்க.
ஓரளவுக்கு அந்த பகுதியை மட்டும்
இந்த மூடாக்கெல்லாம் ரொம்ப அருமையாக போட்டாங்க.
அதை வெட்டி வெட்டி அப்படியே.
இந்த நிலத்துக்கு இப்படி தான் அமைக்க முடியும்.
ஆஹா.
சரிதான். நீங்கள் மேடு இது உயர்த்ததுனால மண் வந்து இங்கே அதிகமாக எடுத்திருப்பீங்க.
ஆமாம் ஆமாம், நிறைய எடுத்து இப்படி மேலே போட்டிருக்கேன்.
அதனால இது போடுறதுனால உங்களுக்கு இது தண்ணியே விட தேவையில்லை. இது மழையால் வந்த தண்ணியா, இந்த தண்ணி ஈரமே உங்களுக்கு அதுக்கு அந்த மேட்டு பகுதி வரைக்கும் நல்லா ஊறிடும்.
ஆமாம், மலையாளம் வந்து தண்ணி நல்லா. இதுக்கு இதுதான் பூச்சி அடிச்சிருக்கு. பட் ஆனால் கொடுக்குது.
ம்
வேற நாற்று விட்டு வச்சிருக்கேன். ஸோ இது களைச்சிட்டு திரும்ப அடுத்ததை
ம். இது நல்லா ஏறுது பாருங்க கோவக்காய்.
இந்த கோவக்காய். ஆமாம், நல்லா.
அது சுற்றியும் மட்டும் களைகளை இப்போ எடுத்துட்டிங்கன்னா மூடாக்குலேயே அதை விட்டா விட போதும். மஞ்சள் நல்லாயிருக்கு. எவ்வளோ இடம் மொத்தம் இது?
இது 1 ஏக்கர் மொத்தம்.
மொத்தம் ஒரு இந்த இப்போ இது அமைச்சது வந்து எவ்வளோ இடம் இருக்கும்? அது
இது வந்து கம்மியாக தான், 25 சென்ட் இருக்கும்.
25 சென்ட். ரொம்ப சிறப்பாக இருக்குது.
கோவக்காய் இல்லை, கோவை விட்டுருக்கு,
காய் இறங்கியிருக்கு.
இறங்கியிருக்கு.
ஆமாம்,
இதுதான் முத்தல். இது மேக்ஸிமம் ஸ்டேஜ்.
இந்த ஸ்டேஜ் எடுத்துக்கலாம், கரெக்டாக தான் இருக்கு.
முதல் இது உங்களுக்கு ரொம்ப, அதாவது டீச்சருக்கு கொடுக்கறது இதை விட பெரிய ஒரு.
ரொம்ப சந்தோஷம். ஐயோ, அப்படிலாம் இல்லை, எல்லாருக்கும் இயற்கை தான் டீச்சர். நம்ம கோயில் காராமணி எல்லாம் விதைகள் கொஞ்சம் அப்படியே விதைகளை மட்டும் முதல்ல சேகரிச்சிருங்க.
ஆமாம்,
ஏன்னா அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் அது வந்து நம்ம பசலைக்கீரை, சிகப்பு பசலைக்கீரை சூப்பர்.
சேகரிச்சிடுறேன். பசலை. ஆமாம், சிகப்பு பசலை,
பொரியல் காராமணி, கோவக்காய். இந்த பக்கம் இதுவும் பொரியல் காராமணி பக்கம் தானே?
பொரியல் காரமணி, இந்த விங்குட் பீன்ஸு, சிறகவரை, இது எல்லாமே அந்த ஊதா
வெங்கல பீன்ஸ், சிறகவரை அப்படின்னு.
கலர் ஆகிறமே அதான் ஊதாஸ்.
சிறகவரை.
ஊதா சிறகவரை.
இந்த விதையையும் எனக்கு நான் ஏற்கனவே இன்னொரு இடத்துல போட்டு தான் வந்திருக்கு பாருங்க.
இதோ இருக்கு காய்.
அதான் காய் வந்துருக்கு. செண்டு மல்லி சூப்பர்.
நீங்கள் சொன்ன அந்த இதுதான், வெளியில பூக்களை வச்சு விட்டா தானாக எல்லாமே ஈர்த்து கொண்டு வருது.
ஆ ஆ ஆ ஆ
எதுவும் பூச்சி விரட்டியும் அடிக்கிறது இல்ல.
அடிக்கிறது.
அப்படியே தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
ரொம்ப சந்தோஷம். அதாவது பார்த்துட்டு செய்யறது அது வந்து இன்னும் எங்களுக்கு வந்து மனசுக்கு இன்னும் ஒரு நிறைவா இருக்கு. இன்னும் வேகமா இந்த மாதிரி எடுத்துட்டு போறதுக்கு.
போறதுக்கு.
ஆமா. இல்லைன்னா நம்ம எல்லா இடத்துக்கும் போய் சொல்லி கொடுத்து ட்ரைனிங் பண்றது வந்து சிரமம். அது அது ஒரு ஒரு இடத்துல பார்த்துட்டு அவங்களா இதை முன் வந்து செய்யறதுக்கு விருப்பப்பட்டு வரணும். அதெல்லாம் ஈடுபாடு தான். அது மேல ஃபோக்கஸ் பண்ணி ஈடுபாடோட இருந்தீங்கன்னா யாரா இருந்தாலும் செய்ய முடியும். அதுதான்.
உங்ககிட்ட அந்த புடிச்சதே அறம். அந்த அறத்தோட பண்ணுங்கன்னு சொன்ன விஷயம் தான் என் லைஃப்ல நான் ஜென்ரலா மத்தவங்க கூட இன்டராக்ட் பண்றதையே மாத்தி விட்டது.
ம். அப்படிங்களா?
ஆமா, உண்மையா.
ஆ, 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 ஆ.
அதாவது இது லைஃப் லெசன் தான். வெறும் பயிர் வளர்ச்சி மட்டும் இல்ல, எல்லா உயிருக்கும்
அதை தாண்டி ஒரு விஷயம். ஆமா,
மதிப்பு கொடுக்கறதுன்றது
ரொம்ப முக்கியம். அது அதை புரிஞ்சுக்கிட்டாலே இயற்கையை நம்ம வந்து மதிக்க ஆரம்பிச்சாலே இயற்கையை மதிக்க ஆரம்பிக்கிறோம்.
இல்ல. இன்னும் சந்தோஷமா இருக்கேன். அதாவது ஒருத்தங்களை ஒரு ரோட்ல போகும்போது இன்னொருத்தங்களை பார்க்குறப்ப முன்னாடி நம்ம ஒரு கட்டமைப்புல வாழ்ந்துட்டு இருக்கோம்.
சந்தோஷமா. ம், ம்,
இப்ப நீங்க சொல்றது, அதாவது நீங்க சொன்ன அந்த கருத்துக்கள், அதை எல்லா உயிருக்கும் இது இன்புற்று வாழ்க, அப்புறம் அந்த பகுத்துண்டு அதெல்லாமே கேட்டு அதெல்லாம் தேடி படிக்க போகிறப்ப இப்ப இன்னொரு மனுஷனை பார்க்குறப்ப ஒரு சந்தோஷம் தான் வருது.
ம், ம். பகுத்துண்டு கொள்கை. ம். <laughs>
அந்த ஒரு நம்ம படிச்சு படிச்சு ஒரு இதுக்கு இறுக்கமாயிடுவோம் ஒரு வாழ்க்கையில.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
இப்ப இருக்கிற கரண்ட் ஜென்ரேஷன்ல போறப்ப நம்ம இறுக்கத்துக்கு வந்துடுறோம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இன்னொன்னு சொல்றேன்னா அந்த சந்தோஷமும் திரும்ப வந்துச்சு இதோட சேர்த்து.
கால்காணியில நம்ம மீன் வளர்ப்பு பண்ண முடியும்னு சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? அதை சாத்தியப்படுத்தி காமிச்சிருக்காரு. அதாவது சுற்றி அந்த ட்ரென்ச்சில், ஒரு ட்ரென்ச்சில் வந்து இது நஞ்சை நிலம்ன்றதுனால நீரை வந்து பிடிச்சி தேக்க வைக்கக்கூடிய சூழல் இருக்குது இந்த மண்ணுக்கு. அதனால் இந்த அமைப்பை வந்து இவர் அப்படியே மீன் வளர்ப்புக்கு இந்த ட்ரென்ச்சை வந்து பயன்படுத்தியிருக்காரு. இதுதான் தன்னோட மீன் உணவு தேவைக்கு பூர்த்தியும் பண்ணிட்டு இருக்காரு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா உள்ள நல்லா பெரிய பெரிய மீன்கள் வந்து இந்த சிறு இடத்துல தான். இது பாருங்க, இது பெரிய குளமோ ஒரு ஏரியோ குட்டையோ இல்லை, வெறும் சின்ன ஒரு ட்ரென்ச்சு தான் இந்த அமைப்பு. ஒரு 4 அடி அகலம் இருக்கக்கூடிய ட்ரென்ச்சு தான். எவ்வளோ ஆழம் இருக்குங்க இது?
அது 5 அடி, 4 to 5 இருக்கும்.
5 அடி. 5 அடி ஆழம் இருக்கக்கூடிய இந்த மாதிரி கால்காணிக்குள்ளேயே ஒரு மீன் தேவையை பூர்த்தி பண்ண முடியும் அப்படின்னு நாங்கள் சொன்னதை வந்து சாத்தியப்படுத்தியும் செயல்படுத்தி காமிச்சிருக்காரு. நேர்மறை சிந்தனையோட இயற்கையோட ஒன்றிய எண்ணங்கள் கொண்டவங்களோட எண்ணிக்கை குறைவாக இருக்கிறதுனால எதிர்மறை சிந்தனைகளும் இந்த உலகத்தை வந்து எப்படி வேணாலும் கூறு போடலாம்னு நினைக்கக்கூடிய சிந்தனை கொண்டவங்களோட எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறதுனாலையும் அந்த அதிகமான சிந்தனை கொண்டவங்களோட செயல்பாடால் அது அந்த வினை வந்து நம்மளை விட அவங்களுக்கு வீரியமாக இருக்குது. இந்த எண்ணிக்கையை குறைச்சா நம்மளோட எண்ணிக்கை அதிகமானா இது வந்து திருப்பி பழைய நிலைமைக்கு மாறும். அப்போ எல்லாம் எண்ணத்துலேருந்து ஆரம்பிக்கிறது தான். அப்போ எண்ணங்கள்லாம் நம்ம குழந்தைகள்லேருந்து இந்த எண்ணங்களை விதைக்க ஆரம்பிக்கணும். இந்த அடுத்த 30 வருஷத்துக்கு அப்புறம் அடுத்த தலைமுறைக்கு ஒரு தலைமுறையை தாண்டிய சிந்தனையில தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. போனவங்களை பற்றி நம்ம சிந்திக்க வேண்டியதே இல்லை. இப்போ வரக்கூடிய தலைமுறைக்கு இதை பற்றி தெளிவாக புரிய வைக்கணும். அதுதான் நம்மளோட முக்கிய. அதுக்கு இந்த மாதிரி உங்க சின்ன சின்ன கால்காணிகள் அமைச்சு குழந்தைங்களை உள்ள வர வச்சு இயற்கையை பார்க்க சொன்னாலே ஒன்றும் இல்லை. இதை ரசிக்காத வரைக்கும் உணராத வரைக்கும் அவங்களுக்கு அதை பற்றி தெரியாமல் போகுது. அவங்க வளர்கிற காலம் இல்லை, அவங்க வளர்ந்து அவங்க பெரிய மனிதர்களாக ஆகும் போது இதை உணராததுனால அவங்களுக்குள்ள அந்த இயற்கையை பற்றிய நேசம் வராமல் போகுது. இதெல்லாம் பார்த்து உணர ஆரம்பித்தாலே போதும், அவங்களுக்கு நம்ம பாடம் எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. சுற்றி காமிச்சாலே உங்கள் கால்காணியை சுற்றி காமிச்சாலே சுற்றி இருக்க பள்ளிகளில் இருக்கவங்களுக்கு நீங்கள் ஒரு 1000 மாணவர்களை நீங்கள் அடுத்த தலைமுறைக்கு இயற்கையோடு ஈர்க்கிறீங்க, அவ்வளோதான். ஒரு 1000 பேரை காமிச்சிங்கன்னா இந்த மாதிரி முன்னெடுப்புகளை நம்ம முன்னெடுத்தாலே போதும். பெரிய எதிர்த்து வேற எந்த வேலையும் செய்ய தேவையில்லை, எதிர்த்து போராட வேண்டியதில்லை, எதிர்த்து எந்த ஒரு செயலும் செய்ய வேண்டியதில்லை. நம்ம வினையை சரியாக எங்கே போய் சேர்க்கணும்னு ஃபோக்கஸ் பண்ணி நீங்கள் அதை நம்ம சேர்த்தாலே போதும். அடுத்தது வந்து அதுவாக மாறிக்கும். இங்கே நன்மையும் தீமையும் ரெண்டுமே இயற்கை தான்.
பேர் மதுமோகன். வேலூரில் இங்கே இதில் துத்திப்பட்டு கிராமத்தில் வந்திருக்கேன். ஸோ இந்த தற்சார்பு வாழ்க்கையை தேடி போகிறப்ப தான் ஆனந்தனனும் கால்காணியை பற்றி தெரிய விஷயங்கள் தெரிய வந்தது. அப்போ அங்கே போய் வகுப்பு அவங்க தொடர்ந்து அவங்க ஃபேஸ்புக்கில் போடுறது, யூடியூப்பில் போடுற கல்வின்னு சொல்லணும். ஸோ பதிவுன்னு சொல்லாமல் அது ஒரு கல்வியை பார்த்துட்டு வந்தேன். ஸோ அங்கே போய் நான் வந்து இது நான் பெருசாக பண்ண முடியுமா இல்லை, பட் அவர் சொன்ன அந்த கருத்து, கோர் ஐடியா, அதாவது அது ஒரு வாழ்க்கை கல்வின்னு தான் சொல்ல முடியும். பூச்சி மருந்து இல்லாமல் யாரையும் கொல்லாமல் நம்ம சாப்பிட்டோன்னா அதுதான் உண்மையான வாழ்க்கைன்ற மாதிரி சொன்னதுலேருந்து நான் அதை சார்ந்து தான் நான் இதை வடிவமைச்சிருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
மேலும் அடுத்தடுத்த காணொளிகளை காண்பதற்கு kaalkaani YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.